சிம்ம ராசி நேயர்கள் வாழ்க்கையில ஒரு கம்பீரமும் எந்த கஷ்டத்தையும் எந்த தொந்தரவையும் தான் தோள் மேல தாங்கிக்கக்கூடிய ஒரு சக்தியும் ஆணுடைய தன்மையும் அரசியல் சாசனத்துல முதன்மை கிரகமா வரக்கூடிய சிம்மத்தோடைய அனுகிரகம், பெண்ணா பிறந்தாலும் ஆணின் தன்மையில் இருக்க வேண்டிய சிம்ம ராசி நேயர்கள் இந்த வாழ் இந்த முறை வாழ்க்கையில இந்த வரக்கூடிய குரு பகவான் குரு பெயர்ச்சி யோகம்தான். தொட்டதெல்லாம் விளங்க போகுது, குலம் தலைக்க போகுது, திருமண சடங்குகள் நடப்படக்கூடிய சுபகாரியம் எல்லாம் நடக்கக்கூடிய நேரங்காலங்கள் இனிமே உறுதி. மண்ணும் பொன்னாகும் சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாவது வீட்டுல ராகு பகவான் மீன ராசியில பிரவேசம் பண்ணிட்டு இருக்கிறனால வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை வாய்ப்போ இல்ல திருமணம் ஆகாதவங்களுக்கு அண்டை மாநிலமோ அண்டை நாட்டில இருந்து ஒரு யோகம் வரக்கூடிய ஒரு நேரம், ஒரு புது புதிய பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரருக்கு யோகம்னே சொல்லலாம். சொல்லப்போனா குற்றமா இருக்க வேண்டிய கிரகம் எல்லாம் ஒளிஞ்சு போச்சு, குடும்பத்துக்கு ஜெயகாலம் உண்டாயிடுச்சு. பற்றவே பதிமூணு நாள் போனா, அதாவது இந்த பௌர்ணமியில இருந்து பதிமூணு நாள், பௌர்ணமியில இருந்து பதிமூணு நாள் போனா அஞ்சு வருஷத்துக்கு உண்ண உடுத்த உறவிடத்துக்கு ஒரு சந்தோஷத்துக்கு குறையில்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சுகமான ஒரு வாழ்க்கும் மகப்பேரும் உண்டாகும், சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய உண்டு. அற்புதமா வாழ போறாங்க. அரசனை போல வாழக்கூடிய தன்மை, அகமகிழ்ந்து வாழ்வாங்க. லைஃபை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசி நேயருக்கு. எட்டு லட்சுமியும் புரிஞ்சிருக்கு. மகாலட்சுமியோடைய சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மையில அற்புதமா வாழுவாங்க சிம்ம ராசிக்காரங்க இனி வரும் காலத்துல வரும் நேரத்துல.
மகப்பேறு உண்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. புதுசா திருமணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் மகப்பேறு உண்டாக வாய்ப்பு இருக்கா? இல்ல ரொம்ப நாள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க?
சொல்லட்டா, பொதுவா சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஆண் ராசிக்காரங்க. அந்த ஆண் ராசிக்காரங்களுக்கு கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். அப்ப ராசிக்கு எட்டாவது வீட்டுல இருக்க வேண்டிய ஒன்பதாவது வீட்டுல குரு பகவான் பலமா இருக்கிறனால ஆண் குழந்தை தான் நூத்துக்கு நூறு பிறக்கும். சித்திரை வைகாசி, அதாவது ஏப்ரல் மேல இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்கிறவங்க இந்த மூணு மாசத்துல அவங்க கர்ப்பவதி ஆவாங்க. ஆனா குலதெய்வத்தை வேண்டணும், தன்னுடைய தாத்தாவை நினைக்கணும். அதாவது ஜாதகருடைய தாத்தா, தாத்தாவை தலைவணங்கி வழிபட்டு காக்கைகளுக்கு சாப்பாடு வச்சு மூணு அமாவாசை பண்ற மாதிரி இருந்தாங்கன்னா சுப வாழ்க்கை நூத்துக்கு நூறு ஆண் வாரிசு தான்.
குறையே வராது.
அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பித்ருக்கள் வழிபாடு பண்ணாலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சாத்தியம் அப்படின்னு சொல்றீங்க.
நூத்துக்கு நூறு சொல்லலாம். ஏன்னா இந்த உடம்பு வந்து முன்னோருடைய கர்ம பலனுக்காக தான் பிறந்தது. ஏன் அப்பா அம்மாவுடைய சோனத உறவுல பிறந்திருந்தாலும் என் தாத்தாவுடைய செஞ்ச சாப பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உடம்பு. அப்ப அந்த தாத்தாவுடைய சாப பாவம் போறதுக்கு முன்னோர் வழிபாடு, நீங்க சொல்ற மாதிரி பித்ரு வழிபாடு, அன்ன பிண்ட வழிபாடு, இல்ல அமாவாசையில தான் தாத்தாக்கு கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு இருந்திருந்தா இந்த ஜாதகருக்கு மூணு மாசத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. சரியா? முன்னோரை வழிபடுறதுக்கு ஒரு பக்குவம் இருக்கு. தான் தாத்தா ஒருத்தர் இருக்காருன்னா அந்த தாத்தாவை குழந்தையா இருக்க வேண்டிய ஆணோ பெண்ணோ, அதாவது பேரம் பேத்திங்க, அவங்கள குளிப்பாட்டி அவங்கள பாதுகாத்தோம்னா அவங்க இந்த இந்த குழந்தை மேல முழுமையான கவனம் வச்சுக்குவாங்க. குறைவில்லாத திருமணமும் தடைபட்டக்கூடிய திருமணமும் குழந்தை பாக்கியம் கிடைச்சு சூப்பரா வாழுவாங்க. முன்னோர் வழிபாடு நிறைஞ்ச வழிபாடு.
பல வழிகளை சொன்னீங்க உங்களோட நேரம் ஒதுக்கி. ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. நாலு கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்துருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். கிரிவல பாதையில இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பல உதவிகளை செய்யணும். பல ஜீவராசிக்கு நல்ல செய்ய ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடுங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படிலாம் இதை நம்ம நினைச்சிட்டு வந்தாவே இதுங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். இப்போ கிரிவல பாதையில இந்த மாடு எங்க இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடையதாரிக்கு தன்னால முடிஞ்சதை கொடுங்க. இந்த ரெண்டு கொம்பு இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கொம்பு நடுவுல இப்படி பார்த்து எம்பெருமானை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதாவது பின்ன இருந்து பின்ன வாளாண்டதான் மகாலட்சுமி இருப்பா, நெத்தியில வந்து சிவபெருமான் இருப்பாரு. அப்ப பின் வால்ல இருந்து இந்த ரெண்டு கொம்பு கேப்ல பார்த்தாவே சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். அப்படி ஒரு தெய்வ கடாட்சியமான உள்ள ஒரு பசு. அதனால இதை வழிபடுங்க. கிரிவல பாதையில எங்க இது பார்த்தாலும் ஒரு பிஸ்கெட்டோ ஒரு பிரெட்டோ ஏதாவது ஒண்ணு போடுங்க. உங்களுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பாலா போறது பசு வயிற்றுலன்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ஒரு ஒரு நாளைக்கும் உண்டான ஒரு ஒரு கீரை வகைகள் இருக்கு. அப்ப அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னாவே அது ஒரு தெய்வ சக்திக்கு உண்டான ஒரு அமைப்பு தான்.